Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து அமீர்னு ஒரு அயோக்கிய பையன் இருக்கான் பார்த்து இருக்கான் பார்த்தீங்களா, மிகப்பெரிய ஃப்ராடு கம்பெனி, எவ்வளவு பெரிய எத்துவாளின்னு பார்த்தீங்களா. அதாவது ஜாபர் சாதிக் கூட சேர்ந்து அத்தனை களவாளித்தனத்தையும் பண்ணிவிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அவன் ஆரம்பித்த எல்லா தொடங்கி வச்ச அவன் ஆரம்பித்த எல்லா நிறுவனங்களையும் தொடங்கி வச்சதே இந்த நாதாரி தான். ஆனால் ரொம்ப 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 சிறந்த யோக்கிய மாதிரியே தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிட்டு, எதுக்கு நான் இப்படி இந்த அளவுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சமீபத்தில் ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்தினாங்க. நடத்தும்போது சாபர் ஜாதிக்கு வழக்கு சம்பந்தமான சோதனையும் பழுபடியும் நடத்தி அதில் வந்து ஒரு ஏழு நாள் நினைக்கிறேன் ஜாபர் சாதிக்கை வந்து அவங்க கட்டு விசாரணைக்கு எடுத்து அதில் விசாரணையெல்லாம் நடத்தினாங்க. இந்த நடத்தும்போது வந்து சில உண்மைகள் வந்து வெளியே கசிஞ்சுது. அதில் அறிக்கையாட்டு வெளியிடலை, ஆனால் சில உண்மைகள் வந்து அமலாக்கத்துறை மூலமாக வெளியே வெளியே கசிஞ்சுது. அதில் முக்கியமாக ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாபர் சாதிக்குடைய கூட்டாளி, அவனுடைய ரொம்ப நெருங்கின ஃப்ரெண்டு வந்து ஜோசப், அவனுடைய மனைவி ஆயிஷா, இவங்க ரெண்டு பேரும் வங்கி கணக்குலேருந்து ஒரு பத்து வங்கி கணக்கு வச்சுருக்காங்க. இந்த பத்து வணங்கி வங்கி கணக்குலேருந்து தான் வெளிநாட்டிலேருந்து பணங்கள் எல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. வெளிநாட்டிலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கோடி அளவுக்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் அளவுக்கு இந்த ரெண்டு பேருடைய வங்கி கணக்கில் மட்டும் வந்திருக்கு. அதே மாதிரி மேற்கு வங்காளம், அப்புறம் ஒடிசா, இந்த மாதிரி வட மாநிலங்கள்லேருந்து இவங்க அக்கௌண்ட்டுக்கு நிறைய பணம் வந்திருக்கு. இது சம்பந்தமான விசாரணையை வந்து அமலாக்கத்துறை துரிதப்படுத்தி இவங்களை பிடிச்சி நெருக்கி நெருக்கி இது ப பண்ணும்போது, அதே மாதிரி மேற்கு வங்காளத்திலையும் போய் விசாரணை நடத்த நடத்த போகிறதா சொன்னாங்க. இப்போ அநேகமாக அதை முடிச்சிருப்பாங்க. இந்த நேரத்தில் ஒரு தகவல் அமீ அமீருக்கு வந்து இந்த ஜாபர் சாதிக் அப்புறம் மனைவி இவங்க அக்கௌண்ட்ல இருந்து மூன்று கோடி ரூபாய் அளவுக்கு வந்து பணம் வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து அப்போ சொல்லியிருந்தாங்க. சொன்ன உடனே இந்த எத்துவாளி பையன் என்ன செய்தான் அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள் எல்லாம் என்னை எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறது. அதுவும் வந்து தினமலர்ல மூணு கோடின்னு போட்டாங்க, தினத்தந்தி மாதிரியான மற்ற பத்திரிகையில ஒரு கோடின்னு தான் போட்டாங்க. அது மூணு கோடியா ஒரு கோடியாங்கிறது கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு, அதனால அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் உண்மையிலே அது மூணு கோடிக்கு மேலே. அது அடுத்து வாரேன். இந்த யோகேசிகாமணி என்ன பண்ணுனா அப்படின்னா, இது வந்து என்ன வழக்கில் எனக்கு வந்து எப்படியாவது என்னை அதில் சிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, நான் உண்மையிலே என்ன நினைச்சிருந்தேன் தெரியுமா, இந்த ஆள் என்ன காரணம் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன் அப்படின்னா, அதாவது இறைவன் மிகப்பெரியவன் அந்த பட படத்தை வந்து தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக், அதுக்கு இயக்குனர் வந்து இந்த கேடுகெட்ட ameer. சரி, இந்த ameer யோக்கியம் வந்து உடனே அந்த அயோக்கியம் வந்து உடனே கண்டிப்பாக நான் வந்து அந்த படம் சம்பந்தப்பட்ட வேலைகளுக்காக நான் வாங்கினேன் வச்சேன்னு சொல்லி சொல்லுவான்னு நினச்சேன். ஆனால் அது சொல்ல முடியாது. சொன்னால் என்ன ஆகும்னா, அது சம்பளம் கொடுத்தது அந்த படம் சம்பந்தப்பட்ட வேலைக்கெல்லாம் கொடுத்ததுக்கு உள்ளதெல்லாம் வரவு செலவு கணக்கெல்லாம் வேறு அக்கௌண்ட்டில் இருக்குது. இப்போ இவர் இதில் இருந்து நான் வாங்கினேன்னா இதுக்கு நீ கணக்கை சொல்லுன்னு சொல்லுவாங்க. இது அப்போ எதுக்கு வாங்கினான்னு சொல்லுவாங்க. இப்போ எதுக்கு வாங்கினே கணக்கு சொல்ல முடியலை. அப்போ வந்து அதை மறைக்கிறதுக்கு தான் இவர் வந்து எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைங்கிற மாதிரி ஒரு வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுத்து பெரிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டார் இந்த யோக்கியன். என்ன சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து இதில் கிடையாது, என்னை வந்து தவறான செய்திகளெல்லாம் பெரிய ஊடகங்கள் எல்லாம் பரப்புறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப யோக்கியனாக கதை விட்டுட்டு இருந்தான். சரி, அதாவது ஒரு கோடி மூணு கோடி இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ என்ன ஆகி போச்சுன்னா மூணு கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சம் ரூபாய் இவன் அவனுக்கு அக்கௌண்ட்டுக்கு மட்டும் டிரான்ஸ்ஃபர் ஆன பணம் மட்டும் மூணு கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சம். அமீருக்கு அக்கௌண்ட்டுக்கு ஜாபர் சாதிக் மற்றும் அவருடைய மனைவி அமீனா பானு இந்த ரெண்டு பேருடைய அக்கௌண்ட்ல இருந்து வந்த பணம் மட்டும் மூணு கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சம் ரூபாய் கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இவன் என்ன சொல்லிட்டு இருந்தா இருந்தாலே, இது வந்து நான் வந்து ஒரு ரூபா கூட வாங்கலை, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அந்த படம் தயாரித்ததோட என் வேலை முடிஞ்சு போச்சு, அதை டைரக்ட் டைரக்ஷன் வேலையை தான் நான் செஞ்சேன் வச்சேன்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்போ மூணு கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சம் ரூபாயை வந்து அவன் அக்கௌண்ட்டுக்கு இந்த ஜாபர் சாதிக்கு மற்றும் அவருடைய மனைவி அக்கௌண்ட்ல இருந்து வந்ததை இப்போ வந்து கண்டுபிடிச்சிட்டு கண்டுபிடிச்சி அமலாக்கத்துறை என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆதாரங்களெல்லாம் திரட்டி எடுத்து நிறைய போய் சேகரிச்சுட்டு இது பேங்க் மூலமாக அவங்க எடுப்ப எடுக்கக்கூடிய ஆதாரங்கள் அது, அதை எடுத்து அவங்க கொண்டு போயிட்டாங்க. ஆனால் ஜாபர் சாதிக்கு தரப்புல இருந்து ஒரு இதை கொடுப்பாங்கல்ல, எங்களுடைய பேங்க் டிரான்சாக்ஷன் இதுதான் அப்படி இந்த இதுதான் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்கல்ல, அதில் இந்த அமௌண்ட் இல்லை. ஜாபர் சாதிக்கு மனைவிக்கு அக்கௌண்ட்டில் இருந்தோம், ஜாபர் சாதிக்கு அக்கௌண்ட்டில் இருந்தோம், இந்த திருடன் அமீருக்கு வந்து அந்த அயோக்கியன் அமீருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆன பணம் வந்து ஜாபர் சாதிக் தரப்புல தாக்கல் செய்யப்பட்ட அந்த ஆவணத்தில் வந்து இது இல்லை. அதே மாதிரி இருபத்தோரு கோடி ரூபாய் வந்து திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள், முக்கிய புள்ளிகள்னு யாரு அப்பவே இருந்து என்ன தெரியுமா சந்தேகத்தில் சொன்னாங்க, இதுல வந்து உதயநிதிகாருக்கு சம்பந்தம் இருக்கு, நேரடியாக உதயநிதிக்கே இந்த பணம் போயிருக்கு, உதயநிதிக்கு மனைவிக்கு இந்த பணம் போயிருக்கு, அதே மாதிரி சேகர் பாபுக்கு இந்த பணம் போயிருக்கு, இதுல இருந்து இவங்ககிட்ட இருந்து பணம் வாங்கியிருக்காங்க, அதாவது அதிகாரப்பூர்வமாக பேங்க் டிரான்சாக்ஷன்ல இது நடந்திருக்கு. அதே மாதிரி வந்து தர்மபத்தினி கனிமொழிக்கு இதுல வந்து பங்கு இருக்கு, அவங்களும் வாங்கியிருக்காங்கன்னு அப்பவே வந்து கைதாகும் போதே இது பேசுபொருள் பேசுபடு பொருளானது பேசப்பட்டது. ஆனால் இந்த இருபத்தோரு கோடி ரூபாய் இப்படி டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குங்கிற விஷயத்தை வந்து அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிட்டு இப்போதைக்கு வந்து நம்ம இந்த முக்கிய புள்ளிகளுடைய பெயர் விவரங்களை வெளியிட்டால் அது வந்து அந்த வழக்கத்தில் வழக்கினுடைய தன்மையை வந்து அதை விசாரணையை வந்து அது இடையூறாக இருக்கும் அப்படின்னு ஒரு சப்ப காரணத்தை அதெல்லாம் வெளியிட்டு போக வேண்டியனா என்னத்துக்கு அங்கே மூடி மறைக்க வேண்டிய இடக்கு, என்ன கர்மம்னு தெரியல. இதெல்லாம் உண்மையிலே அடிச்சு வெளியே விட வேண்டியதுதானே, எவனா இருந்தான் திருடன் திருடன்னு வெளியே தெரிஞ்சுட்டு போட்டுமே, அதில் என்ன பூ மூடி மறைக்க வேண்டியது இடக்கு. சரி போட்டு எப்படி ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவங்க வந்து வெளியிடலை, இன்னமும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடலை, கசிஞ்ச தகவல் அடிப்படையில் தான் இப்பவுமே இது போகுது. ஆனால் இப்போ என்னன்னா இந்த இருபத்தோரு கோடி ரூபாய் வந்து வாங்கினாங்க பாருங்க திமுக முக்கிய புள்ளிகள், அந்த முக்கிய புள்ளிகள் வாங்கின இருபத்தோரு கோடி ரூபாய் சம்பந்தப்பட்ட அந்த விவரத்தையும் டெலீட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் ஃபோர்ஜரியா மோசடியாக ஒரு ஆவணத்தை ரெடி பண்ணி இன்னும் என்னத்தெல்லாம் அங்கேருந்து காலி பண்ணிட்டு ரெடி பண்ணாங்களோ தெரியல, ஒரு ஆவணத்தை கொண்டு போய் கோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன விஷயம்னா, அமலாக்கத்துறை தாக்கல் செய்த இவங்களுடைய வங்கி பரிவர்த்தனை தொடர்பான ஆவணமும் ஜாபர் சாதிக் தரப்புல தாக்கல் செய்யப்பட்ட கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்ட அவங்களுடைய பேங்க் வங்கி டிரான்சாக்ஷன் சம்பந்தப்பட்ட ஆவணமும் முரண்படுது. அமலாக்கத்துறை தேடி கண்டுபிடிச்சி எடுத்தது அதான் உண்மையான தகவலாக இருக்க முடியும். அந்த உண்மையான தகவலில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இப்போ இதில் இல்லை. எவ்வளோ பெரிய விஞ்ஞான திருடர்களுக்கு சொல்லியே கொடுக்கணும், திமுக காரனுக்கு சொல்லியே கொடுக்கணும். எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க. இதுக்கு இந்த இதெல்லாம் தெரிஞ்சனால தான் இங்கே இந்த பேரெல்லாம் மாற்றியாச்சு, உள்ளே இருக்கக்கூடியெல்லாம் நம்ம அழிச்சிட்டு அப்புறம் ரப்பர் போட்டு அழிச்சிட்டு அப்படியே நடக்காத மாதிரி ஒரு இதை ரெடி பண்ணி கொடு ஃபோர்ஜரியாக ஒரு மோசடி அறிக்கையை ரெடி பண்ணி கொடுத்துட்டு கொடுத்த விவரம் தெரிஞ்சனால தான் ரெண்டு நாள் கழிச்சு ameer வந்து அது எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, தவறான தகவல்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுட்டு ஓடினது. இதுதான் காரணம். பார்த்தீங்களா எப்படிப்பட்ட சூத்திரதாரிகள் எப்படியெல்லாம் சட்டத்துக்கு உள்ள நுழைஞ்சி அதை வந்து கொடைஞ்சி அதை வேற மாதிரி, அதாவது அமீருக்கு என்ன சாதகமான அம்சம் என்னன்னா, இப்போ வந்து உதயநிதியை கூட இவர் தான் கூட்டிகிட்டு போய் எல்லாம் சேர்த்து வச்சு எல்லாமே பண்ணியிருக்காரு. நிதி எல்லாம் இவங்க கொடுத்தது எல்லாம் உண்மைதான். என்ன செக்கை கொடுத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகும்ல அக்கௌண்ட்டில் பணம் எல்லாம் உண்மைதான். இப்போ ameer ameer வந்து அமீருக்கு என்ன சேஃபான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நாதாரி மூ நாலு கோடி அளவுக்கு பணத்தை வாங்கினது அதிகாரப்பூர்வமாக வாங்கினது இது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ உதயநிதி மாட்டும் போது நம்ம தப்பிச்சுக்கலாம்ல. உதயநிதி அவரை காப்பாற்றி ஆகணும்ல, அந்த இளவரசர் அவரு அவரை காப்பாற்றணும்ல. அப்போ அவரை காப்பாற்றணும்னா இவரையும் காப்பாற்றி ஆகணும்ல. இவ்வளவு வேலை நடந்துட்டு இருக்கு. அப்போ சேகர் பாபு இந்த மாதிரி மற்ற மற்ற முன் முக்கிய புள்ளிகள் எல்லாரையும் அவங்க அவங்கள காப்பாற்றணும்னா அமீரையும் காப்பாற்றிடுவாங்கல்ல. அந்த அசட்டு துணிச்சல்ல தான் அண்ணன் வந்து இந்த அளவுக்கு யோக்கியனா வெளியே பேசிட்டு எவ்வளோ பெரிய அயோக்கியம் பாருங்களேன், எவ்வளோ பெரிய இதெல்லாம் பண்ணிட்டு. ஆனால் எனக்கு என்னென்னா, அதாவது எங்கள் தப்பு செய்தவங்களுக்கு எங்கள் மதத்தில் இடம் இல்லை, எங்கள் ஜமாத்தில் இடம் இல்லை, அயோக்கியர்களுக்கு எங்கள் ஜமாத்தில் இடம் இல்லை, அதாவது இது தவறான செயல்களில் ஈடுபடுறவங்க, குறிப்பாக விபசாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எங்கள் இதில் நாங்கள் மார்க்கம் ஏற்றுக்காது, இப்படியெல்லாம் சொல்லிட்டு தெரியுறாங்க. எங்கள் ஜ ஜாபர் சாதிக்கு இது வரைக்கும் எந்த ஜமாத்துலேருந்து வெளியே நீக்கவே இல்லையே. அந்த மத குருமார்களுக்கெல்லாம் இது தப்புன்னு தெரியலையா? இல்லை இதை வந்து அது அவங்க என்ன வேற மாதிரி நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை முஸ்லீமாக இருந்து தவறு செய்தால் அது எவ்வளோ பெரிய தவறாக இருந்தாலும் அது மன்னிக்கப்பட்டு விடும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு தியரி வச்சிருக்க மாதிரி எனக்கு தெரியுது. அதே மாதிரி கிறிஸ்தவங்களால தான் பாவ மன்னிப்பு கேட்டால் அது வந்து சரி சமன் செய்யப்பட்டுரும்ல. எப்படி எத்தனை பேரை கற்பழிச்சாலும் சரிதான், எவ்வளோ பெரிய கொள்ளை அடித்தாலும் சரிதான், அது பிறகு நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்டால் எல்லாமே கரைஞ்சி போயிடணும்னு சொல்லி ஒரு தியரி வச்சுருக்காங்களே, அது மாதிரி தான் இங்கேயும் ஏதோ இருக்கோ என்னமோ தெரியல. ஆனாலும் தப்பு செய்தவனே அப்பட்டமாக தெரியுது, ஒதுக்கி வைக்க வேண்டியது தானே. ஒதுக்கி வச்சா தப்பு செய்கிறவன் தப்பு செய்யணும்னு நினைக்கிறவனுக்கு அது ஒரு முன் பாடமாக அமையும்ல. எது எப்படியோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சில உண்மைகள் வெளியே வரும் அப்படிங்கிறதுல அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.